ஏங்க, ஒருவேளை லோன் கிடைக்காட்டி என்னங்க பண்ண போகிறோம்? இருக்கிறத போட்டு கட்டி கொடுப்போங்க. சரவண தம்பிகிட்ட சொல்லிடலாம், தம்பி தம்பி அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடுறோம் பண்ணு.
சரஸ்வதி, நீ வேற. அந்த தம்பி நம்மளை என்ன நினைக்கும்? அப்பெல்லாம் சொல்லக்கூடாது சரஸ்வதி. போட்டுறோம்ப்பான்னு சொல்லக்கூடாது. போட்டு கொண்டு போய் நம்ம பிள்ளையை நிறுத்தணும். அது கட்டிக்கிறதே பெருசு. இதையும் குறைச்சா என்ன ஆகும் சொல்லு?
ஆ சுபா, எப்படி இருக்க?
அண்ணே நல்லா இருக்கேனே, நீ எப்படின்னே இருக்க? என்னனே என்னே, நமக்கு யாருன்னே இருக்கா? அப்பா இருக்காவளா, அம்மா இருக்காவளா? இல்லை எனக்கு யாருன்னு இருக்கா? நீ ஒரு ஆள் தானே இருக்க எனக்கு ரத்தம். என்னே வந்து என்னை பார்க்க கூட வர மாட்டியா? ஆ, வாரத்தில் ஒரு நாள் வர சொல்லலை உன்னை, மாசத்துல ஒரு நாள் கூட வரக்கூடாதா? எப்பவாது 6 மாசத்துக்கு ஒருக்கா வார. என்ன இப்படி பண்ற? ஏனே எனக்கு ஃபுல்லாக உன் நினப்பு தானே. ஃபோன் பண்ணாலும் அதிகம் பேசவே மாட்டேங்கிற. நல்லா இருக்கியாம்மா, சாப்பிட்டியாம்மா, ஏன்னே இப்படி பண்ற? பேசக்கூட கூடாதா என்கிட்ட? சொல்லுனே.
சுபா, ஏன் சுபா பழற? அண்ணன் எங்கே போறேன்னு சொல்லு. இங்கே தான் இருப்பேன். உன் மனசுக்குள்ளே தான் இருப்பேன். என் மனசுக்குள்ளே நீ எப்பவும் என் தங்கச்சி இருப்ப. இல்லாமல் எங்கே போகிறோம் சொல்லு. உன்கிட்ட அதிக ஃபோன் பேசினா நீ அழுவ சுபா. அதனால தான் அண்ணா அதிக ஃபோன்லாம் பேசுறது இல்லை. சரி என்ன பண்ணன்னு அதை நினைக்க மாட்டேங்கிற நீ. ஆமாம் அண்ணா அதோட என்னத்த சொல்கிறதுன்னு தெரில. வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிட்டு இருப்பேன். என்னத்த பேசுகிறேன்? என் தங்கச்சி எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும்ட்டு இருக்குதுடா, வேற ஒன்றும் இல்லை. பாப்பா எப்படி இருக்கா சொல்லு. ஆ மச்சான் நல்லா இருக்காரா?
அவருக்கு என்ன, நல்லா தான் இருக்காரு.
சுபா ஏன்டா அப்படி சொல்கிற? உன்னை நல்லா வச்சுக்கிறாரா? உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை இல்லடா சுபா சொல்லு.
இல்லைண்ணே, எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் அவர் தாரதில்ல. நல்லா பார்த்து பாருண்ணே.
உன்னை நல்லா வச்சுக்கிட்டா எனக்கு அது போதும்டா.
என்ன உன்னை தான் வந்து பார்க்க விட மாட்டேங்கிறாரு, உன் கூட அதிகம் பேச விட மாட்டேங்கிறாரு. பேசாமலாம் இல்லை, பேச தான் சொல்லுவார், நீ தான் பேச மாட்டேங்கிற. அப்புறம் என்ன, அதுதான் கவலை, வேற எங்கேயும் இல்லை. அம்மா வீடுன்னு எல்லா பொண்ணுங்களும் போவாங்க வருவாங்க, எனக்குன்னு யாருனே இருக்கா? நீ ஒரு ஆளு தான். ஏனே ஒரு கல்யாணத்தை பண்ணா என்னனே? மொத தான் அப்படி ஆணுச்சு. சரி ஆனது ஆகிப்போச்சு. அடுத்து எவ்வளவோ உன்னை சொல்கிறேன்ல, ஒரு கல்யாணத்தை பண்ணு பண்ணு பண்ணுன்னு, ஏனே கேட்கவே மாட்டேங்கிற? ஒரு கல்யாணத்தை நீ பண்ணாதான் என்ன?
<laughs> சரி சரி விடு, அதை சொல்ல தான் அண்ணா வந்திருக்கேன். மச்சான் வீட்டில் இருக்காரா?
இல்லைண்ணே, இப்போதான் ஃபோன் பண்ணேன், வந்துட்டுருக்கேன்னு சொன்னார். இன்னும் 5 நிமிஷத்தில் வந்துருவாருண்ணே.
அப்படியா, வரட்டும். பாப்பாவை கூப்பிடு.
குட்டிமா குட்டிமா, யார் வந்திருக்கான்னு பாரு, நம்ம மாமா.
தங்கமயிலு, உடியடி உடியடி, மாமா உன்னை கூட பார்க்க வர முடியல.
குட்டிமா, மாமாட்ட போ, மாமா அழறாக பாரு.
குட்டிமா, எப்படிடா இருக்க? மாமா ஞாபகம் இருக்கா உனக்கு?
அண்ணே, டெய்லிக்கு ஃபோட்டோ காமிப்பேனே அவள்கிட்ட. எங்கண்ணே வீடியோ கால் பண்ணால் எங்கே நீ எடுக்கிற, எப்போ மாதிரி எடுக்கிற, நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன்றா. சரி வீட்டுக்கு வந்தோன்னே ஃபோன் பண்ணனே அப்படின்னா 9 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கு வர. அந்த நேரம் அவள் தூங்கிடுறா. அவள் எங்கே உன்னை பார்க்க வீடியோ காலில்? நீ அவளை பார்த்தா தான் நம்ம மாமான்னு தெரியும். ஆனால் பார்க்கவே மாட்டேங்கிற. அப்புறம் எப்படி நான் அவளுக்கு தெரியும்?
சுபா, எனக்கு ஃபுல்லாக ஆஃபீஸில் இருப்பேன் சுபா. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசிகிட்டு இருப்பேன் சுபா. 9 மணிக்கு மேலே ஆகிடும் வீட்டுக்கு வர. நான் என்ன பண்ணேன், வீட்டில் வந்து எனக்கு அம்மா இருக்கா அப்பா இருக்காங்களா? வீட்டில் வந்து அவங்க கூட பேசிகிட்டு இருக்க சொல்லு. யாருமே இல்லைங்க போது வீட்டில் வந்து நான் என்ன பண்ணுவேன்? கரெக்டாக தூங்குற டைமுக்கு வந்து தூங்கிடுவேன் சுபா, அவ்வளோதான். இங்கே பார்க்க வரலன்னா வந்தால் மச்சான் அதிகம் பேச மாட்டார். அதிகம் என்ன, பேசவே மாட்டார். அப்புறம் என்ன மூஞ்ச வச்சுட்டு நாங்கள் மச்சானை பார்த்து பேசுறது, வர்றது, போகிறது. அதனால தான் சுபா வர்றதில்ல. வராமல் என்ன, மாமா எங்கடா போக போகிறேன்? நல்லா இருக்கேடா குட்டிமா?
ஏன்னா யார் இருக்கா யார் இருக்கான்னே சொல்லிட்டு இருக்க அடிக்கடி. தங்கச்சி நான் இருக்கும்போது நீ என்ன கவலைப்படுற? சரியா?
இல்லைடா, நீ இருக்க, இல்லைன்னு சொல்லலை, வீட்டில் சொல்கிறேன்.
இனிமே அந்த வார்த்தை சொல்லாதானே. உனக்கு எப்போ தங்கச்சி பார்க்க தோணுதோ வான்னு. அவர் என்ன சொல்ல போறாரு? அவர் ஒன்று எதுவும் சொல்லிடுவாரா? நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போ தங்கச்சி பார்க்கணும்னு தோணுதோ நீ வா. என்ன புரியுதா?
சரி தங்கம், நான் வரேன்.
முட்டாய் வாங்கிட்டு வந்தீங்களா?
அச்சச்சோ, இல்லடா குட்டிமா, மாமா முட்டை வாங்கிட்டு வரல. இங்கே பாரு, உனக்கு பிடிச்ச ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அம்மா கிட்ட உரிச்சு தர சொல்லி, நல்லா வாஷ் பண்ணி தர சொல்லி சாப்பிடு என்ன.
சரி மாமா. வானே உட்காரு, டீ போட்டு வரேன். அவருக்கு வந்ததும் ஏதாவது மட்டன் இது எடுத்துட்டு வர சொல்லி சமைக்கிறேன்னு.
ஐயோ சுபா, எதுக்கு இப்போ அழுத மூஞ்சியோட இருக்கா? நல்லா சிரிச்சிட்டு தான் இரு. எனக்கு மட்டனும் வேணாம், சிக்கனும் வேணாம், டீயும் வேணாம், காஃபியும் வேணாம். நான் உட்காரவும் இல்லை. எனக்கு டைம் ஆயிடுச்சு. முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலான்னு தான் வந்தேன். சரி, மச்சான் வந்தால் நேரடியாக ரெண்டு பேர்கிட்டயே விஷயத்த சொல்லிட்டு போகலான்னு வந்தேன். அதான் மச்சான் எப்போ வருவாருன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
அப்பா பைக் சத்தம் கேக்குது மாமா.
அட குட்டிமா, உங்கள் அப்பாவோட பைக் சத்தம் உனக்கு தெரியுமா? கேட்குமா? அட பாருடா, என்ன சுபா பைக் சவுண்ட்லாம் கேட்டு வச்சிருப்பா?
ஆமாண்ணே, அவளுக்கு அப்பானா ரொம்ப பிடிக்கும். தெரியும் அவளுக்கு சத்தம், அதான் சொல்கிறா. இந்த தான் வந்துட்டாருண்ணே. ஏண்ணே அந்த விஷயத்த அவர் வந்தாதான் சொல்லுவியா? என்கிட்ட சொல்ல மாட்டியா?
அப்படி இல்லை சுபா, வந்தாதானே இல்லை, ரெண்டு பேர்கிட்டயும் சேர்த்து வச்சு சொல்லலான்னு தான்.
இந்த தான் வந்துட்டாருண்ணே.
சுபா வா, சாப்பாடு போடு, பசிக்குது.
என்னங்க எங்கள் அண்ணன் வந்து நிற்கிது, அதுக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசாமல் வா பசிக்குது சாப்பாடு போடுனா என்னங்க அர்த்தம் இது?
ஏன் வா மாப்பிள்ளன்னு சொன்னா என்ன?
மச்சான் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், வாங்க மச்சான்.
எங்க அண்ணே ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு வந்திருக்கு. கொஞ்சம் என்னன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் சாப்பாடு போடுறேன்.
உங்க அண்ணன் உன்னைய பார்க்க வந்திருக்கோம், அதுக்காக நீ என்ன உன்னை சொல்ற? என்ன அப்படி முக்கியமான விஷயம் இருக்கு பேசுறதுக்கு?
இப்போவும் எடுத்தறிஞ்சு எடுத்தறிஞ்சு பேசாதீங்க. அதனால தான் அண்ணே நம்ம வீட்டுக்கு வர்றதே கிடையாது. இப்படி நீங்கள் மூஞ்சில் அடிச்ச மாதிரியே பேசினா அது என்ன பண்ணும்?
சரி என்னன்னு சொல்ல சொல்லு, கேட்டுட்டு போறேன்.
அண்ணே.
சுபா, என்னால நீங்க ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? மச்சான் ஒன்றும் இல்லை மச்சான், எனக்கு பொண்ணு பார்த்துருக்கேன் சுபா, அதை சொல்லதான் மச்சான் வந்தோன்னு சொல்லலான்னு இருந்தேன்.
அண்ணே நிஜமாவா அண்ணே? சொல்லவே இல்லை. நீ வந்ததும் எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயம், சந்தோஷமான விஷயம் வந்த உடனே என்கிட்ட சொல்ல மாட்டியா? இவ்வளவு நேரம் கழிச்சு சொல்றியே அண்ணே.
மச்சான் வந்தோன்னே சேர்ந்து ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லலான்ட்டு தான் சுபா சொல்லலை.
அண்ணே எப்பனே கல்யாணம்?
இன்னும் ஒரு 10 நாள்ல சுபா.
10 நாள்லையா? ஏனே பொண்ணு பார்க்கலாம் போயிட்டு வந்துட்டியா? தங்கச்சி ஒருத்தி நான் இருக்கேன், ஒரே ஒரு தங்கச்சி நான் மட்டும்தான் இருக்கேன். அம்மா இல்ல அப்பா இல்ல, என்ன கூட விட்டுட்டு நீ போய் பார்த்துட்டு வந்துட்டியா?
கருப்பையண்ணன் இருக்கார்ல புரோக்கரு, அவர் மூலியமா போய் பார்த்தேன் சுபா. அதான் கூப்பிடறதுக்கு எனக்கு இது இல்லை, அதான் இன்னைக்கு வந்து ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு வந்தேன். மச்சான் கல்யாணம் ஒரு 10 நாளில் வச்சுருக்கோம், நீங்கள் வரணும் கண்டிப்பாக ரெண்டு பேரும். ஆ வரோம் வரோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. இப்படி வந்து ஒரு விஷயத்த சொல்லுவேன் நான் நினைச்சு கூட பார்க்கலனே.
விடு சுபா, என்ன பண்ண?
அண்ணே கல்யாணம் எப்ப, எங்க, அந்த பொண்ணு யாரு, பொண்ணு என்ன பண்ணுது, படிச்சிருக்கா படிக்கலையா, அது பேர் என்ன, அவங்க வீட்டில் எத்தனை பேர், அண்ணன் தம்பி எத்தனை, அக்கா தங்கச்சி எத்தனை, அவங்க அப்பா அம்மா எந்த ஊர், என்ன பண்ணுறாங்க எல்லாரும், எல்லா விஷயமும் விசாரிச்சியா அண்ணே? அண்ணே அப்புறம் உனக்கு கல்யாணத்தை இப்படி முன்னாடி கல்யாணம் ஒன்று நடந்து அது பிரச்சனையாகி ஆனது எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டியா அண்ணே? ஏன்னா நான் சொல்லிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேன்னு நீ ஒத்த காலில் நின்னி என்ன, எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டியா?
சுபா நீ கவலைப்படாத, எல்லா விஷயமும் நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டேன். அவங்களும் எல்லா விஷயமும் தெரியும் அவங்க எல்லாருக்கும். இன்னொரு விஷயம் சுபா.
சொல்லுனே.
சுபா, அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
என்ன சொல்ற? கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிடுச்சா?
இல்லை, இன்னும் ஆகலை.
இன்னும் ஆகலையா? இன்னும் ஆகாமையா இருக்கு? ஆகாத பொண்ணை என்ன பண்ற? அப்படிப்பட்ட பொண்ணு வேண்டானே, பின்னாடி பிரச்சனை வரும்.
இல்லை சுபா, என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம். அந்த பொண்ணுக்கு கல்யாணத்தில் விருப்பம் இருக்கு, அதனால தான். இன்னொரு விஷயம், அந்த பொண்ணு சரி அதை விட அப்புறம் பார்த்துக்கலாம். அதான் சுபா சொல்லணும்னு வந்தேன்.
அண்ணே எப்படியோ கல்யாணம் முடிவானது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குனே.
சரி சுபா, அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். சரி அப்போ நான் கிளம்புறேன்.
என்னண்ணே வந்துட்டு டீ காஃபி எதுவுமே குடிக்காம சாப்பிடாம போறேன் போறேன்னு ஒத்த காலே நிக்கிற. வானே. அண்ணனுக்கு கல்யாணம் வேற முடிவாயிருக்கு. ஏங்க?
அதுக்கு என்ன பண்ண சொல்ற? என்ன ஜிங்கு ஜிங்குன்னு ஆட சொல்றிய? கல்யாணம் முடிவானா உங்க அண்ணன் ஆடட்டும், நான் ஆடணும்னு அவசியம் இல்லை.
என்னங்க பேசுறீங்க? ஜிங்கு ஜிங்கு நாட சொல்லவாவா?
ஆமா, அப்புறம் எதுக்கு என்ன கூப்பிடுற?
இல்லைங்க, சாப்பிட அண்ணனுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்தீங்கன்னா சமைச்சு கொடுக்கலாம்ல.
ஐயோ சுபா, எனக்கு எதுவுமே வேணாம், நான் கிளம்புறேன். எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு. சாப்பிடவா? சரி சரி, என்ன சிக்கன் எடுத்துட்டு வரவா? இல்ல முட்டை வாங்கிட்டு வரேன், முட்டை குழம்பு வைக்கிறியா?
முட்டையா? அண்ணன் வீட்டு சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிருக்கும். அண்ணனா சமைச்சு சாப்பிட்டாலும் அது நல்லாவா சமைக்கும்? ஏதோ ஏனோ தானோன்னு சமைச்சு சாப்பிடும். ஏங்க இப்படி இருக்கீங்க? என்னைக்காவது தங்கச்சி விருந்தானே வருது, அதுக்கு வாய்க்கு ருசியாக வக்கனே ஆக்கி போட வேண்டாமா? கொஞ்சம் ஆட்டுக்கறி தான் எடுத்தா என்ன?
ஆட்டுக்கறி ஒரு கிலோ 800 ரூவா, 900 ரூபா, 1000 ரூபா விற்கிது. அதெல்லாம் வாங்க எங்கே போகிறது? ஆ சுபா ப்ளீஸ், எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க. நான் போயிட்டு நான் சாப்பிட்டு தான் வந்தேன். நான் கிளம்புறேன் சுபா. குட்டிமா அம்மாட்ட போடா.
இப் ஏங்க அப்படி பேசுறீங்க? எங்க அண்ணனை பார்த்தா பாவமா தெரியலையா உங்களுக்கு?
எதுக்கு பாவமா இருக்கு? அவன் நல்லா தானே சம்பாதிக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான். இந்த உன்கிட்ட சொல்லாமே பொண்ணெல்லாம் பார்த்து முடிவு பண்ணிட்டியான். அப்புறம் எதுக்கு நான் எதுக்கு பாவப்படணும்? நல்லா தானே இருக்கான், என்ன கவலையிலையா இருக்கான்?
ச்சே, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சியே இல்லை இல்லைங்க, இறக்கமே இல்லை இல்லைங்க. பாவம் அப்பா அம்மா இல்லாத பிள்ளைன்னு இப்படி பேசுறீங்க. அவனுக்கு, எங்கள் அண்ணனுக்கு அப்பாவாகவும் அண்ணனாகவும் தம்பியாகவும் மச்சானாகவும் மாமாவாகவும் நீங்கள் தானேங்க இருக்கீங்க ஒரு ஆள். அது கூட உங்களுக்கு தெரியாதா? இப்படியா எடுத்தறிஞ்சு பேசுவீங்க?
இங்க பாரு, எனக்கு இப்படிதான் பேச தெரியும், சரியா? அப்புறம் இன்னொரு விஷயம் சுபா, இந்தரு அந்த கல்யாணத்தில் நான் செலவு பண்ண காசு ரொம்ப ரொம்ப, அதில் ஏதோ கொஞ்சம் தான் வந்துச்சு. இந்த கல்யாணத்துக்கும் காசு கொடு மச்சான் காசு கொடு மாமான்னு வந்து நின்றாம என்னாலலாம் 10 பைசா கொடுக்க முடியாது, சொல்லி வை. சரி நான் போறேன், வந்து சாப்பாடை முதல்ல போடு.
அடச்சி, எங்க அண்ணன் உங்ககிட்ட ஒருத்த பைசா கேட்காது. ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? போங்க முதல்ல.
சுபா பாப்பாவை புடி, நான் கிளம்புறேன்.
அண்ணே, அவர் ஏதோ புரியாம பேசுறாருனே, நீ எதுவும் பெருசா எடுத்துக்காதனே.
இல்லைம்மா, நான் ஏன் பெருசாக எடுத்துக்க போறேன்? மச்சானோட குணமே அப்படித்தானே. பரவாயில்ல விடு, காசெல்லாம் நான் ஒன்றும் கேட்க மாட்டேன் உங்ககிட்ட. நீ நல்லா இருந்தா எனக்கு போதும் சுபா. சரி அண்ணன் நான் கிளம்புறேன்.
ஆ ஓகேண்ணே, பார்த்து போயிட்டு வா. ஒரு வாய் சாப்பாடு கூட உனக்கு போட முடியாத பாவியா போயிட்டேனே நான்.
அழாத சுபா, என்னைக்காவது காலம் மாறாம அப்படியே இருக்காது. என்ன நீ பாப்பா பத்திரமா பார்த்துட்டு ஹாப்பியாக சந்தோஷமா இரு. அண்ணனை பற்றி எதுவும் கவலைப்படாத.
ம், சரிண்ணே.
போயிட்டு வருவா குட்டிமா, அம்மா பார்த்துக்கோ என்ன. போயிட்டு வரேன். சுபா, நம்ம அம்மா இல்லை அப்பா இல்லை அண்ணனும் பார்க்க வர்றதில்லைன்னு எதுவும் நினைக்காதம்மா. அண்ணன் எப்போ உன்னை நினச்சிட்டு தான் இருப்பேன், சரியா? நீ உனக்கு எதுவும் கஷ்டமாக இருந்துச்சுனாலும் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணு, ஓகே?
நீ நல்லா இருந்தா போதும்ண்ணே எனக்கு. நேரத்துக்கு சாப்பிடு. கல்யாணம் எப்போ என்ன ஏதுன்னு எனக்கு சொல்லிடுண்ணே.
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு தங்கச்சி, நீ மட்டும்தான். ஒரே ஒரு வரவுன்னு ரத்த சொந்தம்னு. வேற யாரை நான் கூப்பிட போறேன்னு சொல்லு. உன்னை விட்டுட்டு நான் ஏதாவது பண்ணுவேன்னா என்ன? அதெல்லாம் அப்படி இருக்க மாட்டேன்னு கண்டிப்பாக உனக்கு சொல்லுவேன், சரியா?
ஆ, சரிண்ணே.